ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் கோதுமை மாவு ரவையை வச்சு சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஜூஸியான டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் அரை கப் அளவுக்கு ரவை, அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு, இது கூட ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு உப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, இதெல்லாம் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். வறுத்தது வறுக்காதது எந்த ரவை வேணாலும் பயன்படுத்தலாங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இது கூட காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து ஒரு திக்கான பேட்டர் கன்சிஸ்டன்சிக்கு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மாவு ரொம்ப தண்ணி ஏறக்கூடாது, ஓரளவுக்கு கொஞ்சம் திக்காகவே இருக்கணும். பாருங்கள், அரை கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி வந்து கலந்து விட்டுருங்க. ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாங்க. நல்லா ஜூஸியான ஒரு ஸ்வீட் ரெசிபியாக இருக்கும். இந்த பதத்துக்கு இதை வந்து மிக்ஸ் பண்ணி வச்சா போதும். இப்போ வந்து இதை ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கலாம். அதுக்குள்ளார இதுக்கு தேவையான சர்க்கரை பாகு வந்து ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாவுடைய கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம இட்லி மாவோடவே இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கணும். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊறட்டும். இப்போ ஒரு பவுலில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை, ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி சர்க்கரை நல்லா கரைய விட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கலாம். பாகுபதம் எதுவும் தேவையில்லைங்க. இது சர்க்கரை பாகு வந்து பார்த்திங்கன்னா கையில் எடுத்து இப்படி தொட்டு பார்க்கும்போது பிசு பிசுப்பாக இருக்கணும். அதாவது நம்ம குலாப் ஜாமுனுக்குலாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சர்க்கரை பாகு ரெடி பண்ணாலே போதும். கம்பி பதம்லாம் விடணுன்ற அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு லேசாக ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்தாலே போதும். சர்க்கரை பாகு நல்லா கொதித்து வரும்போது இதில் ஒரு ஏலக்காயை வந்து பொடிச்சு போட்டுக்கலாம். இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், லேசான ஒரு பிசு பிசுப்பு தன்மை வந்துருச்சு. போதும், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இது ஒரு பத்து நிமிஷம் கிட்ட இப்போ நம்ம மாவு வந்து ஊற வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், அந்த பாலெல்லாம் இழுத்து இந்த கன்சிஸ்டன்சிக்கு ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி ரெடி பண்ணால் போதும். அதாவது நம்ம கச்சாயம்லாம் செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி, அதாவது கோதுமை மாவும் ரவையும் வச்சு ஸ்வீட் போண்டாலாம் செய்வோம் பாருங்கள், அந்த பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ இதை வந்து ஜிலேபி மாதிரி போட்டு அதுக்கப்புறமா சர்க்கரை பாகில் போட்டு எடுக்க போகிறோம். அதுக்கு நான் இன்றைக்கி வந்து இந்த கேக் மேலே டெக்கரேஷன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த கவர் எடுத்திருக்கேன். அதுக்குள்ளே இந்த நாசில் வந்து வச்சுக்க போகிறேன். இதுக்கு பதிலாக உங்ககிட்ட இந்த மாதிரி கவர் எதுவும் இல்லை அப்படின்னா ஒரு பால் கவர் எடுத்துக்கலாம். பால் கவர் எடுத்துகிட்டு அடிப்பகுதியில் சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு இதே மெத்தடில் நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம்.
இந்த நாசில் வந்து உள்ளே வச்சிடலாம். ஜஸ்ட்டு பார்க்குறதுக்கு ஒரு அழகாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ இந்த கவரில் வந்து மாவு ஃபில் பண்ணிக்கலாம். மாவு ஃபில் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெயை வந்து சூடு பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக எண்ணெய் ஊற்றிட வேண்டாம். ஒரு அரைக்கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு நூற்றம்பது மில்லி அளவுக்கு ஊற்றினாலே போதும். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறதுலேருந்து எடுத்து நம்ம ஜிலேபிக்கு சுற்றி விடுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி இப்படி போட்டு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து இந்த மாவில் சோடா உப்பு எதுவும் சேர்க்கலை. இது வந்து ஓரளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு சிட்டிகை அளவுக்கு சோடா உப்பு மிக்ஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த மாவில் கலந்துக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் திருப்பி விட்டுறலாம். மீதி இருக்க எண்ணெயில் பாருங்கள், இந்த மாதிரி நான் வந்து சுற்றி விட்டுக்கிறேன். ரொம்ப எண்ணெய் அதிகமாக ஊற்றாமல் ஓரளவுக்கு மட்டும் ஒரு நூற்றம்பது மில்லி அளவுக்கு மட்டும் எண்ணெயை சூடு பண்ணி இந்த மாதிரி போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரெண்டு சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வரட்டும். அது வரைக்கும் நல்லா பொரிச்சிட்டு எண்ணெயிலேருந்து இதை எடுத்துடலாம். இதுவே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்காகவே கொடுக்கலாம். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதை வந்து சர்க்கரை பாகில் போட்டு எடுக்கும்போது நல்லா ஜூஸியாகவும் ஆயிரும். பாருங்கள், நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற விட்டு எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான கோதுமை மாவுலேயும் ரவையிலையும் வச்சு செய்யக்கூடிய ஜூஸியான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது எல்லாமே வந்து நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இதை எடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம எடுக்கும்போது லேசான ஒரு கிறிஸ்பினஸும் இருக்கும், உள்ளே சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ சூடாக இருக்க அந்த சக்கரை பாகில் போட்டுடலாம். போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அதுக்கப்புறமா எடுத்துடலாம். இதே மாதிரி ஒவ்வொரு பேட்சாக போட்டு ஊற வச்சு எடுத்துருங்க. நல்லா ஜூஸியான சூப்பரான ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas kitchen இல் ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.